வணக்கம். வாங்க, நாம இன்னைக்கு ஒரு பெரிய விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா யோசிக்கலாம். தீபக் சோப்ரா அப்புறம் பல அறிஞர்கள் சேர்ந்து எழுதின ஒரு புத்தகம் இருக்கு, பிரபஞ்சம் எப்படி உணர்வானது. அந்த தலைப்பே கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா, வித்தியாசமான தலைப்பு தான்.
இந்த புத்தகம் என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம உணர்வு, அதாவது நம்ம இருப்பு, நம்ம சிந்தனை, அனுபவம், இதெல்லாம் வெறும் மூளையோட வேலை மட்டும் இல்லையா. இது பிரபஞ்சத்தோட அடிப்படை விதிகளோட, குவாண்டம் இயற்பியல், அண்டவியல்னு சொல்றாங்களே, அதோட எல்லாம் பின்னி பணிஞ்சிருக்குன்னு சொல்லுது.
ஆமா.
இன்னைக்கு நாம இந்த புத்தகத்தோட முக்கியமான கருத்துக்களை உங்களுக்கு புரியுற மாதிரி விளக்க போறோம். இயற்பியல், நரம்பியல், பரிணாமம்னு பல ஏரியாவுக்குள்ள போக போறோம். சில விஷயங்கள் உங்களை ரொம்பவே யோசிக்க வைக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. இது அறிவியலுக்கே ஒரு பெரிய சவால்னு கூட சொல்லலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா, வழக்கமா அறிவியல் உணர்வை கண்டுக்காது. அது மனசு சம்பந்தப்பட்டது, அளக்க முடியாதுன்னு சொல்லி ஒதுக்கிடும்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா இந்த புத்தகம் ஏன் ஒதுக்கணும், உணர்வையும் அறிவியல் சட்டத்துக்குள்ள கொண்டு வர முடியாதா அப்படின்னு கேக்குது. நம்ம உணர்வுங்கிறது வெறும் நம்மளோட தனிப்பட்ட அனுபவம் மட்டும்தானா, இல்ல அது இந்த பருப்பொருள் உலகத்தையே பாதிக்கிற சக்தி கொண்டதா? வாங்க, இந்த கேள்விகளோட இந்த ஆழமான பார்வைக்குள்ள போகலாம்.
சரி, முதல்ல குவாண்டம் இயற்பியல், இந்த ரொம்ப ரொம்ப சின்ன அளவுல நடக்கிற விஷயங்கள், இதுக்கும் உணர்வுக்கும் என்ன சம்பந்தம்னு பார்க்கலாம். இந்த புத்தகம் கோப்பன்ஹேகன் விளக்கம் பத்தி பேசுது. அதுல கவனிப்பவர், அதாவது அப்சர்வர், ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க.
ஆமா.
அதாவது ஒரு விஷயத்த நாம கவனிக்கும் போதுதான் அது ஒரு நிலையான வடிவத்துக்கு வருதுன்னு அந்த அலைச்சார்பு குறைப்பு பத்தி சொல்றாங்க. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. நம்ம பார்வை ஒரு பொருளை மாத்துமா?
இதுதான் குவாண்டம் இயற்பியலோட விசித்திரமான அம்சங்கள்ல ஒண்ணு. இதை இப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு குட்டி துகள், அது ஒரே நேரத்துல பல இடங்களை இருக்கிற மாதிரி. அதான் அதோட அலைச்சார்பு நிலை. ஆனா நீங்க அதை அளக்க முயற்சிக்கும் போதோ இல்ல கவனிக்கும் போதோ டக்குன்னு அது ஒரே ஒரு இடத்துல வந்து நிக்குது.
ஓ,
இதான் அந்த ஹைசன்பர்க் வெட்டு வருது. அதாவது இந்த குவாண்டம் உலகத்தோட விசித்திரமான விதிகளுக்கும் நம்ம சாதாரண கிளாசிக்கல் உலகத்துக்கும் அப்புறம் நம்ம மனசுக்கும் நடுவுல ஒரு கோடு. அது எங்க இருக்குன்னு சரியா சொல்ல முடியல. வான்யூமன் போன்ற அறிஞர்கள்லாம் ஒருவேளை நம்ம உணர்வு தான் இந்த இறுதி முடிவை எடுக்குதோ, அந்த அலைச்சார்பை குறைக்குதோன்னு கூட வாதிட்டாங்க.
அப்படியா?
ஆமா, இதை இயற்பியல்ல மனசோட பங்க மறுபடியும் யோசிக்க வைக்குது.
அடேங்கப்பா. அப்போ இந்த குவாண்டம் விளைவுகள் நம்ம உடம்புக்குள்ள, ஏன் நம்ம மூளைக்குள்ள கூட நடக்குதா?
ஆமாம், அந்த திசையிலயும் நிறைய ஆராய்ச்சி போயிட்டு இருக்கு. நம்ம உடம்புல இருக்கிற சின்ன சின்ன மூலக்கூறுகள், குறிப்பா நரம்பு செல்கள்ல இருக்கிற அயான் சேனல்கள், மைக்ரோடியூபியூல்கள், இதுல எல்லாம் குவாண்டம் ஒத்திசைவு, அதாவது குவாண்டம் கொஹீரன்ஸ் இருக்கலான்னு சான்றுகள் வருது.
குவாண்டம் ஒத்திசைவா?
ஆமா, அதாவது இந்த மூலக்கூறுகள் குவாண்டம் உலகத்துல இருக்கிற மாதிரி ஒருவித ஒழுங்கோட, ஒரு தாளத்தோட இயங்க முடியுமான்னு பாக்குறாங்க.
ஹேமராஃப் மற்றும் பென்ரோஸ் முன்வைத்த ஆர்க் ஓஆர் கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, இந்த மைக்ரோடியூபியூல்ஸ்குள்ள நடக்கிற குவாண்டம் கணக்கீடுகள் தான் உணர்வோட அடிப்படைன்னு சொல்றாங்க. இந்த ஒத்திசைவு ரொம்ப குறுகிய நேரம்தான், மில்லி வினாடிகள் அளவுக்கே நீடிச்சாலும் அது நம்ம நரம்பு மண்டலம் செயல்படுற வேகத்துக்குள்ள அடங்குது.
ஓஹோ.
இது உண்மையா இருந்தா நம்ம மூளை நினைச்சு பார்க்க முடியாத வேகத்துல தகவலை பரிமாற முடியும். ஒருவேளை இதுதான் உணர்வோட ரகசியமா இருக்குமோ?
கேட்டா ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை மாதிரி இருக்குல்ல. ஆனா இந்த குவாண்டம் உலகம் இவ்ளோ வித்தியாசமா இருந்தா அது ஏன் நமக்கு நேரடியா தெரிய மாட்டேங்குது? புத்தகம் சொல்ற மாதிரி குவாண்டம் யதார்த்தம் இருப்பிடமற்றது, நான் லோக்கல். அதாவது ரொம்ப தூரத்துல இருக்கிற ரெண்டு துகள்கள் ஒன்னோட ஒன்னு தொடர்போட இருக்க முடியும். ஆனா நம்ம கண்ணுக்கு எல்லாமே இங்க பக்கத்துல இருக்கிற மாதிரி தானே தெரியுது.
அதுக்கு இந்த புத்தகம் சொல்ற பேரு மறைக்கப்பட்ட இருப்பிடமற்ற தன்மை, வெயில்ட் நான் லோக்கலிட்டி. அதாவது நம்ம உணர்வு செயல்படுற விதமே இந்த குவாண்டம் உலகத்தோட உள்ளார்ந்த தொடர்புகளை, அந்த இருப்பிடமற்ற தன்மைய நம்ம கிட்ட இருந்து மறைச்சிடுதான்.
அப்படியா?
ஆமா, இது ஹைசன்பர்கோட நிச்சயமற்ற கோட்பாடு மாதிரி தான். ஒரு துகளோட வேகம், இடம் ரெண்டையும் ஒரே நேரத்துல துல்லியமா சொல்ல முடியாதுங்கிற மாதிரி. இப்ப நீங்க யானைன்னு நினைக்கும் போது உங்க மூளைக்குள்ள மில்லியன் கணக்கான நியூரான்ஸ் வேலை செய்யுது இல்லையா? ஆனா அந்த செயல்பாடு உங்களுக்கு நேரடியா தெரியாது இல்லையா?
ஆமா, தெரியாது.
அதே மாதிரி தான் குவாண்டம் உலகத்தோட உண்மையான இயல்பும் நம்ம நேரடி அனுபவத்திலிருந்து மறைஞ்சிருக்குன்னு இந்த புத்தகம் சொல்லுது.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இப்ப அடுத்ததா உணர்வோட பரிணாம வளர்ச்சிக்கு வருவோமா? புத்தகம் என்ன சொல்லுது? உணர்வு எப்போ தோன்றுச்சு? நம்ம மூளையில தான் முதல்ல ஆரம்பிச்சதா?
இல்ல, புத்தகம் சொல்றபடி பார்த்தா உணர்வோட வேர்கள் ரொம்ப ரொம்ப பழமையானவை. பல பில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த ஒற்றை செல் உயிரினங்கள்ல கூட இதோட அறிகுறிகள் தெரியுதாம்.
ஒற்றை செல் உயிரினங்கள்லையா?
ஆமா, தூண்டப்படக்கூடிய சவ்வுகள், அயான் சேனல்கள், நரம்பியல் கடத்திகள், அதாவது நரம்பு மண்டலத்தோட அடிப்படை கட்டுமான பொருட்கள், அதெல்லாம் அப்பவே உருவாகிடுச்சு. அது மட்டும் இல்ல, குழப்ப விளிம்பு இயக்கவியல்னு ஒன்னு சொல்றாங்க. அதாவது ரொம்பவும் ஸ்திரமாவும் இல்லாம ரொம்பவும் குழப்பமாவும் இல்லாம ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு நிலையில இயங்குறது. இது சுத்தி நடக்கிற மாற்றங்களுக்கு ரொம்ப நுட்பமா எதிர்வினை ஆற்ற உதவுது. உயிர் வாழறதுக்கு இது ரொம்ப முக்கியம்.
ஓகே.
இந்த அடிப்படை திறன்கள் தான் காலப்போக்குல சிக்கலான நரம்பு மண்டலங்களுக்கும் உணர்வுக்கும் வழிவகுத்திருக்கலாம்.
அப்போ மனித மூளை இந்த அடிப்படைகளை எப்படி ஒரு சிக்கலான உணர்வா மாத்துது? அந்த பிரிந்த மூளைகள் பத்தி புத்தகம் குறிப்பிடுதே, அது உணர்வை பத்தி என்ன சொல்லுது?
ஆமா, நம்ம மூளை அது ஒரு மகா சிக்கலான அமைப்பு. ஒரே நேரத்துல பல வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கு. மேசிவ்லி பேரலலா இயங்குது. அதுல வெவ்வேறு பகுதிகள் வெவ்வேறு அலைவரிசைகள்ல இயங்குது. இந்த பிரிந்த மூளை ஆய்வுகள் ரொம்ப சுவாரஸ்யமானவை. சில நோயாளிகளுக்கு வலிப்பு வராம இருக்க மூளையோட வலது இடது பகுதிகளை இணைக்கிற அந்த நரம்பு பாலத்தை, கார்பஸ் கலோசத்தை துண்டிச்சிடுவாங்க.
அப்படிப்பட்டவங்கள ஆய்வு செஞ்சப்போ மூளையோட ரெண்டு பாகங்களும் தனித்தனியா இயங்க ஆரம்பிச்சிடுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. வலது கண்ணுக்கு காட்டுறத இடது மூளை பாக்கும், இடது கண்ணுக்கு காட்டுறத வலது மூளை பாக்கும். ஆனா ஒண்ணுக்கு தெரிஞ்சது இன்னொருக்கு தெரியாது.
அடேங்கப்பா!
இது மனதின் பன்முகத்தன்மைய காட்டுது. மல்டிப்ளிசிட்டி ஆஃப் மைண்ட காட்டுது. அதாவது நம்ம கிட்ட ஒரே நான் இல்லாம பல நான்கள் இருக்குமோன்னு ஒரு கேள்வியை எழுப்புது.
அப்படியா விஷயம். அப்போ இந்த குருட்டு பார்வை அல்லது சில பேர் தங்களோட கை காலையே இது என்னதில்லைன்னு சொல்றாங்களே, அந்த வினோதமான நிலைகளுக்கும் இதுதான் காரணமா?
சரியா சொன்னீங்க. இதுவும் அந்த மனதின் பன்முகத்தன்மைக்கு ஒரு உதாரணம் தான். புத்தகம் சொல்ற மாதிரி பார்வைக்கு காரணமான மூளைப்பகுதி சேதமடைஞ்சா அவங்களுக்கு பார்வை உணர்வு போயிடும். ஆனா மூளையோட மத்த பகுதிகள் நமக்கு பார்வை போயிடுச்சுங்கிறத உணராது.
ஓ.
அதனால கேட்டா எனக்கு நல்லா தெரியுதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வலது பக்கவாட்டு மடல் சேதமடைஞ்சா அவங்களோட இடது பக்க உடம்பையும் அவங்க உணர மாட்டாங்க. அந்த இடது கைய பார்த்து இது பக்கத்துல இருக்கிற நர்ஸோட கைன்னு சொல்லுவாங்களாம்.
என்னது, நம்பவே முடியலையே.
இது என்ன காட்டுதுன்னா, உணர்வுங்கிறது ஒரே சீரான விஷயம் இல்ல. அது மூளையோட பல பகுதிகள் சேர்ந்து உருவாக்குற ஒரு கூட்டு முயற்சி. ஒரு பகுதிக்கு தெரியாத விஷயம் இன்னொரு பகுதிக்கு தெரியாமலே போகலாம்.
இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த உணர்வோட பரிணாமம் நம்ம மூதாதையர்களையும் பாதிச்சிருக்குமா? அந்த பேலியோலித்திக் காலத்து குரோமேக்னன் மக்கள் பத்தி புத்தகம் சொல்றது சுவாரஸ்யமா இருக்கே.
நிச்சயமா. இந்த புத்தகம் என்ன வாதிடுதுன்னா, சுமார் 30,000 வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த குரோ மேக்னன் மக்கள் சும்மா வேட்டையாடிட்டு மட்டும் இல்லாம வானத்தையும் கவனிச்சிருக்காங்க. சந்திரன் எப்படி வளருது, தேயுது, நட்சத்திர கூட்டங்கள் எப்படி நகருது, பருவகாலங்கள் எப்படி மாறுது, இதுக்கும் சூரியன் பூமிக்கும் என்ன தொடர்புன்னும் புரிஞ்சு வச்சிருந்திருக்காங்க. இதையெல்லாம் குகை ஓவியங்கள்ல குறியீடுகளா வரைஞ்சிருக்காங்க. பெண்களோட மாதவிடாய் சுழற்சிக்கும் சந்திரனுக்கும் தொடர்பு இருக்குன்னு கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். நாம இன்னைக்கு பயன்படுத்துற சிலுவை குறி கூட 4 பருவ காலங்களையும் சங்கராந்திகளையும் குறிக்கிற ஒரு பழங்கால சின்னம்னு, அது குரோமேக்னன் குகைகள்ல இருக்குன்னு புத்தகம் சொல்லுது.
அப்படியா?
இதெல்லாம் அவங்க வெறும் உயிர் வாழ்றதை தாண்டி பிரபஞ்சத்தோட தங்களை இணைச்சு பார்த்ததற்கான ஒருவித அண்டவியல் உணர்வின் ஆரம்ப தடயங்களா இருக்கலாம்.
பிரமிப்பா இருக்கு. சரி, இப்ப கொஞ்சம் இயற்பியலுக்கு மறுபடியும் போவோம். காலம் பத்தின நம்ம புரிதல இந்த புத்தகம் எப்படி கேள்வி கேக்குது? ஐன்ஸ்டீனோட சார்பியல் கோட்பாடு பத்தி பேசுது.
ஆமா, ஐன்ஸ்டீனோட சிறப்பு சார்பியல் கோட்பாடு நம்ம காலம் பத்தின பார்வையே மாத்திடுச்சு. காலங்கிறது எல்லாரும் ஒரே மாதிரி அனுபவிக்கிற ஒரே வேகத்துல போற நதி மாதிரி இல்ல. அது நீங்க எவ்ளோ வேகமா போறீங்க, எவ்ளோ பெரிய ஈர்ப்பு விசை பக்கத்துல இருக்கீங்கிறத பொறுத்து மாறுமா. ரொம்ப வேகமா போனா காலம் மெதுவா போகும். டைம் டைலேஷன் சொல்வாங்க.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
இதுக்கு பேர் தான் வெளிக்காலம். அதாவது வெளியும் காலமும் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்ச ஒரு 4 பரிமாண அமைப்பு.
இது பிளாக் யூனிவர்ஸ்ங்கிற ஒரு கருத்துக்கு வழிவகுக்குது. அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே இந்த வெளிக்கால அமைப்புல ஏற்கனவே பதிவாகி இருக்கு. நாம தான் அதை வரிசையா அனுபவிக்கிறோம்னு ஒரு பார்வை இருக்கு.
என்னது, எதிர்காலம் ஏற்கனவே இருக்கா? அப்போ அதை நம்மால தெரிஞ்சுக்க முடியுமா? இந்த புத்தகம் முன்கூட்டியே உணர்தல், ப்ரிகாக்னிஷன், டேஜாவோ, அதாவது ஒரு புதிய இடத்துக்கு போகும்போது இங்க ஏற்கனவே வந்த மாதிரி ஒரு உணர்வு வருமே அது, அப்புறம் கனவுகள்ல எதிர்காலம் தெரியறது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் விவாதிக்குதே. இதுக்கெல்லாம் அறிவியல் ரீதியா ஏதாவது ஆதாரம் இருக்கா?
இது இந்த புத்தகத்தோட ரொம்பவே ஊகமான, ஸ்பெக்யுலேட்டிவ் அப்படின்னு சொல்லலாம், மற்றும் சர்ச்சைக்குரிய பகுதி. இத அறிவியல் உலகம் பொதுவா ஏத்துக்காது. ஆனா புத்தகம் இதுக்கு சில கோட்பாடு சாத்தியக்கூறுகளை சுட்டி காட்டுது. உதாரணமா குவாண்டம் சிக்கல் பத்தியும் அட்வான்ஸ்ட் வேவ்ஸ் பத்தியும் பேசுது. வீலர் ஃபேன்மன் கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, அலைகள் காலத்துல முன்னோக்கி போற மாதிரி பின்னோக்கியும் போக முடியும்னு சொல்லுது.
பின்னாடியா? காலத்துல பின்னாடி?
ஆமா. ஃபாண்டாபேங்கிற கணிதவியாளர் இந்த பின்னோக்கி போற அலைகள் தான் உயிர் மற்றும் உணர்வோட அடிப்படை, அவை இயற்கையோட சீர்குலைவு விதிக்கு என்ட்ரோபிக்கு எதிரான சின்ட்ரோபிங்கிற ஒரு ஒழுங்குபடுத்தும் விதியால இயங்குதுன்னு சொன்னார். பெம், ராடின் போன்றவங்களோட சில பரிசோதனைகள் மக்கள் உணர்ச்சிகரமான படங்களை பார்க்கறதுக்கு முன்னாடியே அவங்க உடம்புல சில மாற்றங்கள் ஏற்படுறதா காட்டுறதா புத்தகம் சொல்லுது. பிரிசன்டிமெண்ட் இஃபெக்ட்ஸ் அப்படின்னு. இது இல்லாம ஆப்ரஹாம் லிங்கன், அஃபஃபான் சுரங்க விபத்து, மார்க் ட்வெயின் இவங்களோட அனுபவங்கள், சில தனிப்பட்ட கனவு கதைகள், இது எல்லாத்தையும் இந்த வகையில புத்தகம் குறிப்பிடுது. ஆனா மறுபடியும் சொல்றேன், இதெல்லாம் நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மைகள் இல்ல, சுவாரஸ்யமான கேள்விகள் மற்றும் சாத்தியக்கூறுகள் மட்டுமே.
புரியுது. ஆனா இது காரண காரிய விதியை தலைகீழா புரட்டி போடுற மாதிரி இல்லையா? எப்பவும் காரணம் முதல்ல நடந்து விளைவு அதுக்கப்புறம் தானே வரணும்.
ஆமா, நம்ம அன்றாட அனுபவத்துல அதுதான் உண்மை. ஆனா குவாண்டம் அளவிலையும் சார்பியல் கோட்பாடு அடிப்படையிலையும் இந்த நேரடியான காரண காரிய தொடர்பு கொஞ்சம் சிக்கலாகுது. உதாரணமா கணித மேதை கோடல் என்ன சொன்னார்னா, பிரபஞ்சம் ஒருவேளை சுத்திச்சுன்னா காலத்துல பின்னோக்கி பயணிக்கிற மாதிரியான பாதைகள், அதாவது closed time like curves CTCs உருவாக சாத்தியம் இருக்குன்னு சொன்னார்.
ஓ my God.
இது எதிர்காலம் கடந்த காலத்தை பாதிக்கலாம்ங்கிற ரெட்ரோ காசேஷன்ங்கிற ஒரு விசித்திரமான சாத்தியத்தை குறிக்குது. இதெல்லாம் ரொம்பவே கோட்பாட்டு ரீதியான விவாதத்துக்குரிய விஷயங்கள்.
சரி சரி. இந்த புத்தகம் உயர் பரிமாணங்கள், ஹையர் டைமென்ஷன்ஸ், அப்புறம் பொருள் முதல்வாதம், மெட்டீரியல் ஜுவலிசம் பற்றியெல்லாம் பேசுதே, அது என்ன?
இதுவும் உணர்வோட இயல்பு பத்தின ஒரு ஆழமான கேள்வி. நம்ம மனசும் மூளையும் ஒண்ணுதான்னு சொல்றதுதான் ஐடென்டிட்டி தியரி. அதாவது மூளை செல்கள் செயல்படுறது தான் உணர்வு. ஆனா இந்த புத்தகம் அப்படி இல்லாம இருக்கலாம்னு சொல்லுது. மனம் வேற, மூளை வேறையா இருக்கலாம். ஒருவேளை உணர்வுங்கிறது நம்ம மூளையோட பொருட்பண்புகளோட நேரடியா சம்பந்தப்படாம வேறொரு யதார்த்தத்துல ஒருவேளை நாம அறியாத உயர் பரிமாணங்கள்ல இருக்கலாம்னு ஒரு கருத்தை ஆராயுது.
உயர் பரிமாணங்கள்லையா?
ஆமா, இதுக்கு லீப்னிஸ் விதிய ஒரு ஆதாரமா காட்டுறாங்க. அந்த விதி என்ன சொல்லுதுன்னா, ரெண்டு விஷயங்கள் ஒரே மாதிரி இருக்கணும்னா அதுங்களுக்கு ஒரே மாதிரியான பண்புகள் இருக்கணும். ஆனா நீங்க சிவப்பு நிறத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்படுற அனுபவமும் இது அகநிலை, சப்ஜெக்டிவ். அந்த அனுபவத்துக்கு காரணமான மூல செல்களோட செயல்பாடும் இது புறநிலை, ஆப்ஜெக்டிவ். வெவ்வேறான பண்புகளை கொண்டிருக்கு.
ஆமா, அது உண்மைதான். அனுபவம் வேற, நியூரான் ஃபயரிங் வேற.
அதனால மன அனுபவமும் மூளை செயல்பாடும் ஒன்னா இருக்க முடியாது. அவை தொடர்புடையவை, ஆனா ஒன்றல்லன்னு வாதிடுது. இது நம்ம உடல் மனம் பிரச்சனைக்கு ஒரு புது கோணத்தை கொடுக்குது.
ஓகே, இப்போ கொஞ்சம் பெரிய சித்திரத்துக்கு வருவோம். இந்த நிச்சயமற்ற தன்மை, இணை பிரபஞ்சங்கள் மாதிரியான விஷயங்கள் பத்தி புத்தகம் என்ன சொல்லுது? எவரட்டோட பல உலகங்கள் விளக்கம், மினி வேர்ல்ட்ஸ் இன்டர்பிரேஷன், MWI பத்தி விவாதிக்குதா?
ஆமா, குவாண்டம் அளவீட்டு பிரச்சனையில கவனிப்பவர் தான் முடிவை தீர்மானிக்கிறார்னு கோப்பன்ஹேகன் விளக்கம் சொன்னா, MWI என்ன சொல்லுதுன்னா, அப்படி இல்ல, ஒவ்வொரு தடவையும் ஒரு குவாண்டம் தேர்வு நடக்கும்போது, இப்போ ஒரு துகள் இந்த வழியா போகுதா அந்த வழியா போகுதான்னு தீர்மானிக்கப்படும் போது பிரபஞ்சம் ரெண்டா பிரிஞ்சிடுது.
ரெண்டாவா?
ஆமா, ஒரு உலகத்துல இந்த வழியா போகுது, இன்னொரு உலகத்துல அந்த வழியா போகுது. இப்படி ஒவ்வொரு நொடியும் கணக்கில் அடங்கா உலகங்கள் உருவாயிட்டே இருக்குன்னு சொல்லுது. இதுல மின்ஸ்கி போன்றவர்கள் முன்வைக்கிற விரிவாக்கப்பட்ட எவரெட் கருத்து, எக்ஸ்டெண்டட் எவரெட் கான்செப்ட் EEC, இன்னும் ஒருபடி மேல போகுது. அது என்ன சொல்லுதுன்னா, நம்ம உணர்வு தான் இந்த உலகங்களை பிரிக்கிற வேலையை செய்யுது. நாம தூக்கம், தியானம் மாதிரி உணர்வு நிலை குறையும் போது இந்த பிரிவினை கொஞ்சம் தளர்ந்து நம்மால மத்த மாற்று உலகங்களோட தொடர்பு கொள்ள முடியலான்னு சொல்லுது.
என்னது?
அதுதான் உள்ளுணர்வு, படைப்பாற்றல் இதுக்கெல்லாம் காரணமா இருக்கலாம்னு ரொம்பவே ஊகமா சொல்லுது.
அப்படியா? அடேங்கப்பா. சரி, உலகளாவிய உணர்வு திட்டம், குளோபல் கான்ஷியஸ்னஸ் ப்ராஜெக்ட், GCP பத்தியும் இந்த புத்தகத்துல இருக்குது. அது என்ன கண்டுபிடிச்சிருக்கு?
GCPங்கிறது ஒரு சுவாரஸ்யமான நீண்ட கால திட்டம். உலகம் முழுக்க பல இடங்கள்ல சீரற்ற எண் ஜெனரேட்டர்கள், அதாவது RNGs வச்சிருக்காங்க. இந்த கருவிகள் குவாண்டம் விளைவுகளை அடிப்படையா வச்சு உண்மையிலே கணிக்க முடியாத எண்களை உருவாக்கணும். ஆனா இந்த திட்டம் என்ன கண்டுபிடிச்சிருக்குன்னா, உலக அளவுல பெரிய நிகழ்வுகள் நடக்கும்போது, உதாரணமா பெரிய சோக சம்பவங்கள் இல்ல உலகளாவிய கொண்டாட்டங்கள், கோடிக்கணக்கான மக்களோட கவனம் ஒரே விஷயத்துல குவியும் போது, இந்த RNG கருவிகள் உருவாக்குற எண்கள் எதிர்பார்த்த அளவுக்கு சீரற்றதா இல்லாம கொஞ்சம் ஒழுங்கா மாறுதாம். லெஸ் ரேண்டம், மோர் ஆர்டர்ட். 12 வருஷ தகவல்களை வச்சு பார்க்கும்போது இது தற்செயலா நடக்கிறத விட பல மில்லியன் மடங்கு அதிகமா நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
6 சிக்மா விலகல் அளவுக்கு.
அப்படியா? இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒருவேளை மனிதர்களோட கூட்டு உணர்வு, மாஸ் கான்ஷியஸ்னஸ், இந்த பௌதிக உலகத்தையே பாதிக்கிற சக்தி கொண்டதா இருக்குமோன்னு ஒரு கேள்வியை எழுப்புது. இதுவும் நிரூபிக்கப்பட்ட உண்மையல்ல, ஆனா புள்ளி விவர ரீதியா ஒரு விசித்திரமான தொடர்பு காட்டுது.
நம்புறதுக்கே கஷ்டமா இருக்கு. இதுல அண்டவியல் நினைவுன்னு ஒரு கருத்து வருது. அதை எப்படி வளர்க்கறாங்க?
இது இன்னும் ஆழமான ஒரு கருத்து. இதுக்கு மேக்ஸ்வெல்லோட மேக்ஸ்வெல்லின் பேங்கிற சிந்தனை பரிசோதனையை உதாரணமா காட்டுறாங்க. வெப்ப இயக்கவியலோட ரெண்டாம் விதி என்ன சொல்லுது? பிரபஞ்சத்துல ஒழுங்கின்மை, அதாவது என்ட்ரோபி, எப்பவும் அதிகமாயிட்டே போகும், ஆற்றல் வீண்டாகும்னு சொல்லுது. ஆனா அப்படி நடந்தா பிரபஞ்சம் எப்பவும் செயலற்று போயிருக்கணும். அப்படி போகாம இருக்கணும்னா அந்த பே மாதிரி பிரபஞ்சத்துக்கே ஒரு விதமான நினைவு அல்லது தேர்வு செய்யும் திறன் இருக்கணும்.
பிரபஞ்சத்துக்கு நினைவா?
ஆமா, அதாவது ஆற்றலை எப்படி சரியா பயன்படுத்தணும்னு அதுக்கு தெரியணும். இந்த புத்தகம் என்ன வாதிடுதுன்னா, இந்த நினைவு அல்லது தேர்வு செய்யும் திறன்தான் ஒரு வகையான அண்ட உணர்வு, காஸ்மிக் கான்ஷியஸ்னஸ். ஒருவேளை நம்ம பிரபஞ்சம் மத்த இணை பிரபஞ்சங்களோட கருந்துளைகள் வழியா தொடர்பு வச்சுக்கிட்டு ஆற்றலை பரிமாறி தன்னைத்தானே ஒரு முடிவில்லாத இயந்திரம் மாதிரி இயக்கிக்குதோன்னு ஊகிக்குது. இந்த தேர்வுக்கும் நினைவுக்கும் உணர்வு அவசியம்னு சொல்லுது.
வாவ்! அப்போ கடைசியா இந்த எல்லா விஷயங்களும் எங்க கொண்டு போய் விடுது? பிரபஞ்சத்தோட நுண் சரி செய்தல், ஃபைன் டியூனிங், பல பிரபஞ்சங்கள், மல்டிவர்ஸ் பத்தின விவாதம் என்ன சொல்லுது?
இதுதான் அண்டவியலோட மிகப்பெரிய புதிர்கள்ல ஒண்ணு. நம்ம பிரபஞ்சத்தை இயக்குற அடிப்படை விதிகள், மாறிலிகள், ஈர்ப்பு விசையோட வலிமை, மின்காந்த விசை, அணுக்களுக்குள்ள இருக்கிற விசைகள் எல்லாம் உயிர் உருவாகிறதுக்கும் நட்சத்திரங்கள், கேலக்சிகள் உருவாகிறதுக்கும் மிக மிக துல்லியமா அமைஞ்சிருக்கு.
ஆமா, அது பெரிய ஆச்சரியம்தான்.
ஒரு சின்ன நம்பர் மாறியிருந்தா கூட நாம இருக்கிற இந்த பிரபஞ்சம் உருவாகி இருக்காது. இது ஏன் இப்படி நுண் சரி செய்யப்பட்டு இருக்கு? இதுக்கு ஒரு பிரபலமான விளக்கம் என்னன்னா, நாம இருக்கிறது ஒரே பிரபஞ்சம் இல்ல, கணக்கிலடங்காத பல பிரபஞ்சங்கள் இருக்கு, மல்டிவர்ஸ். ஒவ்வொரு பிரபஞ்சத்திலையும் இந்த விதிகள், மாறிலிகள் வேற வேற மாதிரி இருக்கு. நாம தற்செயலா உயிர் வாழ ஏற்ற மாதிரி விதிகள் அமைஞ்ச ஒரு பிரபஞ்சத்துல இருக்கோம்.
சரி.
இந்த புத்தகம் இந்த பல்வகை பிரபஞ்ச கோட்பாடுகளை பத்தி விவாதிக்குது. ஆனா அதே சமயம் இந்த கோட்பாடுகள் எல்லாம் உண்மையிலேயே அறிவியல் ரீதியானதா? இதையெல்லாம் சோதிச்சு பார்க்க முடியுமா? இல்ல இது வெறும் தத்துவார்த்தமான ஊகங்களான கேள்வியும் எழுப்புது. கடைசியில நம்ம இருப்பு தற்செயலானதா, தவிர்க்க முடியானதா, அல்லது யாரோ வடிவமைச்சதாங்கிற ஆழமான கேள்விகளோட நம்ம நிக்குது.
இந்த புத்தகம் பிரபஞ்சம் எப்படி உணர்வானது, நம்ம உணர்வு பத்தின சாதாரண எண்ணங்களை எல்லாம் உடைச்சு போட்டு ஒரு பெரிய கேன்வாஸ்ல அதை பார்க்க வைக்குது. உணர்வுங்கிறது மண்டைக்குள்ள இருக்கிற ஒரு ரசாயன விளையாட்டு மட்டும் இல்ல, அது குவாண்டம் அளவுல இருந்து அண்டத்தோட அளவு வரைக்கும் பிரபஞ்சத்தோட அடிப்படை உண்மையோட பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயமா இருக்கலாம்னு ரொம்ப தைரியமா சொல்லுது.
நிச்சயமா. இது இயற்பியல், நரம்பியல், பரிணாமம், தத்துவம்னு பல துறைகளை ஒன்னு சேர்க்கிற ஒரு துணிச்சலான முயற்சி. சில இடங்கள்ல ரொம்பவே ஊகமாவும் இருக்கு, அது உண்மைதான். ஆனா இது குடுக்கற பதில்களை விட எழுப்புற கேள்விகள் தான் முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, குவாண்டம் அளவீட்டு பிரச்சனை, காலத்தோட உண்மையான தன்மை என்ன, நம்ம மனசு ஒன்னா பலவா, அது எங்க இருக்கு, காரண காரியம் எப்பவும் ஒரே மாதிரி தான் இயங்குமா, பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு, அதோட விதி என்னன்னு பல பெரிய மர்மங்களை தொட்டு போகுது. ஆமா, கண்டிப்பா உங்களை இது நிறைய யோசிக்க வச்சிருக்கோம். உங்களுக்கு ஒரு இறுதி சிந்தனை. ஒருவேளை இந்த புத்தகம் சொல்ற சில விஷயங்கள் உண்மையா இருந்தா, நீங்க இந்த உலகத்தை பார்க்கறது, கேட்கறது, உணர்றதுங்கிற உங்க கவனிப்பு அது வெறும் தகவலை உள்ள வாங்குறது மட்டும்தானா, இல்ல உங்க கவனிப்பே நீங்க பார்க்கற அந்த யதார்த்தத்தை உருவாக்குறதுல ஒரு பங்கு வகிக்குதா? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான பார்வை உங்களுக்கு பல புதிய சிந்தனைகளை தூண்டிருக்கும்னு நம்புறோம். மீண்டும் சந்திப்போம்.